தமிழ்நாடு அதிர்ந்து போகக்கூடிய அளவுக்கு நேற்று சாயந்தரம் சென்னை பெரம்பூர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, BSP Bahujan Samaj கட்சி தலைவர், மாநில தலைவருங்க, சாதாரணமான வந்து ஒன்றிய செயலர் அந்த மாதிரிலாம் கிடையாது, மாநில தலைவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா Armstrong. அவரை நேத்து ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் வந்து பாத்தீங்கன்னா வெட்டி கொன்றுருக்காங்க. ஸோ அவங்க வெட்டிட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க தப்பிச்சு ஓடுற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவில பதிவாயிருக்கு. ஸோ அந்த கும்பல் யாரு வெட்டினாங்க, ஏன் வெட்டினாங்க, அவங்க வெட்டுறதுக்கு எந்த மாதிரியான பிளான், அதாவது பிளான் ஏ பிளான் பின்னு 2 பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த பிளான் பத்தி ஒரு கிளியரா இந்த வீடியோ சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோல நீங்க ஃபுல்லா பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு ஒரு விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ தமிழ்நாடு இப்ப எந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு. BSP Bahujan Samaj கட்சி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா Armstrong. இவர் வந்து பாத்தீங்கன்னா தலைவர், அந்த கட்சி தலைவரா மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சென்னையில முன்னாள் கவுன்சிலராக வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர். இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல அவர் ஒரு குத்துச்சண்டை வீரர். ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை செஞ்சாங்கல்ல அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஈவினிங் அவர் எப்பயுமே சென்னை பெரம்பூர்ல ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. அந்த வீட்டுக்கு வந்து விசிட் பண்றது வழக்கம். அங்க போயிருக்காரு. அவர் போனவரை நோட்டம் விட்டுருக்காங்க அந்த 6 பேருக்கு கொண்டான்னு சொல்றாங்கல்ல அவங்க. ஸோ அவர் அங்க போயிருக்கப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த 6 பேரும் பைக்ல வந்திருக்காங்க. ஸோ பைக்ல வந்துட்டு அது பைக்ல வந்து போது பாத்தீங்கன்னா அவங்க வந்தது எப்படி அப்படின்னா அந்த ஒரு காஸ்டியூம், அதாவது இந்த ஃபுட் டெலிவரி பண்றாங்களா அந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த இந்த பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சைடு ஃபுட் யாரும் ஆர்டரே பண்ண மாட்டாங்களா, ஆனா புதுசா ஆளுங்க வராங்களேன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணிக்காங்க. ஆனா நோட் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் இருக்கார்ல Armstrong, அவர் வந்து பாத்தீங்கன்னா வெட்டி கொன்றுறாங்க. ஸோ வெட்டுறதுக்கு முன்னாடி எப்படி அவங்க பிளான் பண்ணிக்காங்கன்னா, பிளான் ஏ அப்படின்னா என்ன அப்படின்னா, அவரு குத்துச்சண்டை வீரர், அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட ஒரு துப்பாக்கி எப்பயும் இருந்துட்டே இருக்கும். ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் துப்பாக்கி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ எனிவே அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரிஞ்சவங்க அந்த கொலையாளிகள் என்ன பண்றாங்கன்னா, அவர் இடது பக்கமா போன் பேசிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா காது இந்த இடத்துல வெட்டிடுறாங்க, கழுத்துக்கிட்ட. அப்படி வெட்டின உடனே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இன்னும் 2 பேர் என்ன பண்றாங்கன்னா கால் கணுக்கால் இருக்குல்ல அங்க வெட்டுறாங்க. ஸோ வெட்டின உடனே மனுஷன் நில குலைஞ்சு விழுந்துடுறாரு. ஸோ விழுந்ததுக்கு அப்புறம் அந்த 6 பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க, சரி மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா வந்து போட்டு வெட்டிட்டாங்க. ஸோ வெட்டிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் பைக் எடுத்து ஓடுறாங்க. ஸோ மக்களை வந்து பாத்தீங்கன்னா தேடுறாங்க, அப்படியே அதாவது துரத்திட்டு போய் பிடிக்கிறாங்க. ஆனா பிடிக்க முடியல. ஆனா பூந்து அதுக்குள்ள ஓடிடுறாங்க. அப்படி ஓடுனதுக்கு அப்புறம் ஒரு வேளை இந்த போலீஸ் சொல்றாங்க, ஒரு வேளை அவரு குத்துச்சண்டை வீரர் அவர்கிட்ட கன் இருந்தாலும் சரி, அப்புறம் அவர் குத்துச்சண்டை மூலமா வந்து அடிச்சிருந்தாலும் சரி, இன்னொரு பிளான் பி என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா நாட்டு வெடிகுண்டு. ஸோ அந்த வெடிகுண்டு வந்து பார்த்தீங்கன்னா தூரமா அந்த வீசிட்டு பூந்து ஓடிடலாம் அப்படின்ற பிளான் ஏ பிளான் பின்னு 2 பிளான் வச்சுட்டு அந்த 6 பேர் சேர்ந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு கும்பலுக்குமே இவருக்கு இருக்கிற பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ எனிவே இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நேத்து நடந்ததுக்கு அப்புறம் ஸோ தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரை சென்னையில மழை. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். இன்னைக்கு காலையில அந்த சென்ட்ரல் சைடு ஃபுல்லா போக முடியல, ஃபுல்லா ஜாம். ஸோ அது மட்டும் இல்லாம நாளைக்கு தான் Armstrong அவரோட இறுதி அஞ்சலி நடக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடந்துட்டு இருக்குங்க. சொல்லப்போனா ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், சேலத்துல ஒரு இடத்துல வந்து நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்ல ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன ஒரு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது நமக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நாமளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சராசரி மனிதனா இருக்கும். ஸோ டக்குன்னு வெளியே போறது வரது, ஸோ யாரா இருந்தாலும் சரிங்களா. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ யாருக்கோ யாருக்கோ ஒரு பிரச்சனையா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல இருக்க மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். ஸோ என்ன ஏதுன்னு தெரியாம தேவையே இல்லாம பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இங்க பாருங்க, சென்ட்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ டிராபிக். ஸோ இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த கொலையாளிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சரண் அடைஞ்சிட்டாங்க. அவங்க 8 பேருன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா 8 பேரும் சரண் அடைஞ்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து சொன்னதுதான் இந்த பிளான் ஏ, பிளான் பி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட விரோதம் இருந்தாலும் கூட அவங்க 8 பேர் சரணடைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய கட்சி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி செலுத்த வந்தாங்க. ஒரு சில அரசியல் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சரணடைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா வேற யாரோ, அவங்களுக்குமே இந்த கொலைக்கு சம்மந்தமே கிடையாது. ஸோ அவங்க ஒரு கூலி படம் மாதிரி தான். ஆனா அதை ஏவி விட்டவங்க யாரு என்ன ஏதுன்னு வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு இப்படி போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கே அந்த வெட்டினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கத்தி எடுத்துட்டு போய் என்ன பண்றாங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரோட சமாதியில வந்து பாத்தீங்கன்னா வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அதான் சொன்னேனே, ஆல்ரெடி வேற ஒரு டீமுக்கும் இவருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனைனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வெட்டிட்டாங்க. அதாவது இன்னைக்கு அவரோட அந்த டீம் இறந்து போனார்ல, அவரோட பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. எனிவே இது என்ன நடக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பாக்குற மக்களாகிய நமக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா சட்ட ஒழுங்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீர்குலைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஸோ என்னதான் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்டி காப்பாற்ற நினைச்சாலுமே கூட ஏதோ ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில இப்ப ரீசெண்டா நடந்த கள்ளச்சாராய சம்பவம் ஏதோ நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ தண்டனைகள் வந்து குறைவா இருக்கு, சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா, அதாவது ஸ்ட்ராங்னா எப்படி சொல்றது, இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு சாதாரணமா தப்பு செய்யறதுக்கு வந்து யோசிக்கணும், அந்த அளவுக்கு தண்டனை இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது, தமிழ்நாடு இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் கிளிக் பண்ணுங்க. அண்ட் இந்த கொலை சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மறக்காம உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் ஒரு தண்டனை, அதாவது ஒரு தப்பு செஞ்சா அதுக்கு இப்படிதான் தண்டனை இருக்கும், அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொலை செய்யறவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு நல்லா கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் இப்ப தமிழ்நாடு எந்த ஒரு நிலைமையில இருக்குன்னு.